நம்ம வந்து ப்ளவுஸ் எப்பயுமே ரெண்டாக மடித்து இந்த மாதிரி இருக்கணும். இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கணும். இந்த ஃபோல்டிங்கு நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். ஓகேவா? இந்த பீஸு நம்ம பக்கம், இந்த ஃபோல்டிங் பீஸ் நம்ம பக்கம் இருக்கணும். ஃபஸ்ட்டு பேக்கை ஸ்டார்ட் பண்ணணும். பேக்குக்கு கீழே ஒரு 1 இன்ச் அளவுக்கு மடிக்கிறதுக்கு. ஓகேவா? இப்போது அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம பண்ணும்பொழுது பாடி மெஷர்மெண்ட்டு எவ்வளோன்னு கால்குலேஷன் பண்ணணும். இதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸை பேக் சைட்லையோ இன்சைட் கை அந்த பக்கம் திருப்பி கூட பண்ணிக்கலாம். எந்த சுருக்கமும் ப்ளவுஸு டர்ன் பண்ணிவிட்டு ஸ்லீவ் டர்ன் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு இங்கே ரவுண்டும் கரெக்டாக வந்துடும், இந்த ரவுண்டும் கரெக்டாக வந்துடும். வந்துச்சா? இழுக்காமல் கொள்ளாமல் இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இந்த ஜாயிண்ட் பீஸ், இந்த ஜாயின்லேருந்து அந்த ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். 19.5. ஓகேவா? இது ஒரு பேக்கோட அளவு 19. அப்போது ஃப்ரண்ட்டோட ஒன் சைடு அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஊக்குப்பட்டி இது எவ்வளோ இருக்குது? 9.5. அப்போது 9.5 9.5 19. அப்போது 38.5 38 ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது பாடி லூஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட். அதுலேயும் அடுத்தது பாடி லூஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இடுப்பு இறக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு டாட் பாயிண்ட்ல பேக்கோட டாட்ல மடிச்சுக்கணும், ஷோல்டர் சென்டர் மடிச்சுக்கணும். அதை அப்படியே கொண்டு வந்து பேக் டாட்ல கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போது பேக்கோட லென்த்து மார்க் பண்ணிக்கிட்டோம், ஷோல்டர் ஜாயின்ல மார்க் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு இடம் வேணும் இல்லையா, அதுக்கு எக்ஸஸாக பண்ணுறோம். இது ஷோல்டரோட அளவும் தையல் பிடிப்போட அளவும். சரியா? அடுத்து கழுத்தோட அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளோட அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் பார்ட்டோட இன்சைடில் தையல் பிடிப்பு இருக்கு இல்லையா, இந்த பட்டி இருக்கு இல்லையா, தையல் பிடிப்பு ஃபினிஷிங் ஆஃப் ஃபினிஷிங் வைக்கணும். சரியா? இந்த பக்கம் வந்து உட்காந்துங்க, அப்புறம் தெளிவாக தெரியும். தையல் பிடிப்பு இப்போ ஃபினிஷிங் லைன் இங்கே தானே இருக்குது. தையல் இது தச்சா தானே இந்த இடத்துக்கு வரும். அப்போ அந்த இடத்துல நம்ம வச்சுட்டு இந்த இடம் எந்த சுருக்கமும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கழுத்தோட ஃபினிஷிங் இருக்கு இல்லையா, அந்த கழுத்தோட ஃபினிஷிங்கை கரெக்டாக அந்த ஃபினிஷிங்கில் வச்சுக்கணும். இங்கே இது வந்துடணும். அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்துருச்சா? இப்போ கழுத்தோட அகலம் நமக்கு கிடைச்சிருச்சு. சரியா? அப்போது ஷோல்டரோட அகலத்தையும் நம்ம பார்க்கணும். ஷோல்டரோட அகலம் ஜாயின் பீஸு ஃபினிஷிங் லைன், இது ஷோல்டரோட அகலம், தையல் பிடிப்புக்கு எக்ஸ்ட்ரா. அப்போ இந்த பக்கம் தையல் பிடிப்புக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம தச்சு திருப்புறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இது பைப்பிங் போடுறதா இருந்தால் தேவையில்லை. ஓகேவா? அப்போது பேக்கோட நெக்கோட ஹைட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு இடுப்பு டாட்டும் சென்டர் பண்ணி டாட் பாயிண்ட்டு ஹைட்டை மார்க் பண்ணிக்கணும். தச்சு திருப்புறதா இருந்தால் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் மேல் பக்கம் விடணும். ஓகேவா? இப்போது இது இங்கே எவ்வளோ இருக்குது, இங்கே இருக்குது. கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பும் நல்லா தெரியும். அடுத்தது ஷோல்டரோட பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு ஆமோல் டவுன் பண்ணியிருக்கோம். ஆமோலோட இறக்கம் அப்படின்னு பார்க்கும்போது சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சைடு ஜாயின்ல பாயிண்ட் பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா இது ஃபினிஷிங் லைனு, இது ஸ்டிச்சிங் லைன். அப்போது ஸ்டிச்சிங் லைனில் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? ஃபுல் லென்த்து 5.5. இதில் இன்னொரு டைப்பில் பண்ணலாம் அப்படின்னா ஒரு சிலது அளவு ப்ளவுஸ், இது வந்து புது ப்ளவுஸ், இது வந்து யூசேஜ் ப்ளவுஸ். யூசேஜ் ப்ளவுஸில் நம்ம பண்ணும் பொழுது டாப்பில் போகும், மேலே டவுன் மேலே ஏறிக்கும், துணி விரிவடைஞ்சு மேலே போயிடும். மேலே போகும்போது ஒரு சில ரிங்கிள்ஸ் மாதிரி இருக்கும் அளவு ப்ளவுஸில் பார்க்கும்பொழுது. அங்கே ஒரு ப்ளவுஸ் இருக்குது, அதில் அந்த ரிங்கிள்ஸ் கரெக்டாக தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து சுருக்கு சுருக்கு சுருக்கமாக இருக்கும். இந்த சுருக்கத்தை நம்ம இழுத்து பார்க்கும்போது மேலே வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம வந்து நீங்கள் இப்படி தானே சொல்லி கொடுத்தீங்க, இந்த கிராஸில் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தீங்க, ஆனால் எனக்கு இவ்வளோ தூரம் வருது, ஆனால் பட் கை வந்து மாறுபடும், கை வந்து சின்ன பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அப்போ அந்த டைமில் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிற டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா பாடி லூஸ் இருக்கு இல்லையா, 38 வகுத்தல் 6 மைனஸ் 1 5.5 இன்ச்சு பேக் லைன்லேருந்து மேலேருந்து கீழே 5.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? இது இந்த டைப்பில் ஒன்று. அதாவது இந்த அங்கே ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்துப்பாங்களே, அது ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸ் அந்த ஒரு அளவு ப்ளவுஸ் இருக்கு பாருங்க, நீல கலர் மாதிரி, அங்கே தான் கையாண்டே இருக்கு பாருங்க, கையாண்டே இருக்கு பாருங்க, அந்த ப்ளவுஸ் இருக்காங்க, அது தெரியுது இல்லையா? இப்போ நம்ம யூசேஜ் அதிகமாக இருக்கிற ப்ளவுஸ் நம்ம கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ரிங்கிள்ஸ் ரிங்கிள்ஸ் ரிங்கிள்ஸாக இருக்கும். இதை இழுத்து பிடிச்சி நம்ம வைக்கும் பொழுது மேலே போயிடும், மேலே போகும், கம்பல்சரி வரும். அது இதில் வரல அப்படின்லாம் கிடையாது, வரும். இந்த அளவு ஜாக்கெட் வெட்டும் போதே வந்திருக்கு. ஸோ அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா பாடி லூஸ்ல இருந்து 6ல் ஒரு பங்கு மைனஸ் 1 இன்ச் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்போ பாடி லூஸ் 38 அது நாலாக பிரித்து இங்கே 9 இன்ச்சு வச்சுக்கணும். 38 நாலாக பிரித்து 9 இன்ச்சு வச்சுக்கணும். அதே 9 இன்ச்சு கீழே. அப்போது ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு கோடு, அடுத்தது தையல் பிடிப்புக்கு ஒரு கோடு. ஆஸ் யூஷுவல் எப்பயுமே பண்ணுற மாதிரி ஒரு 1 இன்ச் அளவு கிராஸில் ஆமோல் ரவுண்டு, கழுத்து ரவுண்டு. இப்போ இது ஒரு மெத்தட், அளவு ப்ளவுஸ் எடுக்கிறதுல இது ஒரு மெத்தட். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இது அளவு ப்ளவுஸ், இது நாலாக இருக்குது, இதை நாலாக மடிச்சு போட்டு குறுக்கோழி, இதை நாலாக மடிச்சு போட்டு இந்த லைன் பார்த்துக்கிறோம். சரியா? இந்த லைன் பார்த்துட்டு இந்த லைன் நம்ம பிடிச்சி வச்சுக்கிறோம். பார்த்தாச்சு. இப்போ இடுப்பு இறக்கம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இடுப்பு இறக்கத்தில் அந்த இடுப்போட இடத்த கொண்டு வந்து வச்சுட்டோம். அடுத்தது இந்த கை இப்படி வச்சுக்கிட்டு கழுத்தோட இறக்கம் எவ்வளோ இருக்குது, இது குறுக்கோழி, கழுத்தோட ஹைட்டு வச்சுட்டோமா. இப்போ ஃபினிஷிங் லைனு டாட் பாயிண்ட், அதாவது தையல் பிடிப்புக்கு 1/2 இன்ச்சு. இப்போது ஃபினிஷிங் லைனு தையல் பிடிப்புக்கு 1/2 இன்ச்சு. இப்போ இதுக்கும் அதுக்கும் ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம் வரணும். ஓகேவா? தையல் பிடிப்பு, ஃபினிஷிங் லைனு, தையல் பிடிப்பு. ஓகேவா? இது கழுத்து அகலம் கண்டுபிடிச்சாச்சு, கழுத்து உயரமும் கண்டுபிடிச்சாச்சு, ஷோல்டர் அகலமும் கண்டுபிடிச்சாச்சு. ஆமோலுக்கும் அதே மாதிரி இங்கே இந்த கை நல்லா இந்த இடத்துல அழுத்தி பிடிச்சிக்கணும், துணி ஷேக் பண்ணக்கூடாது, ஷேக் பண்ணால் அளவு மாறிடும். ஓகேவா? இங்கே மாற்றியாச்சு. இப்போ இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து ஒன் சைட் பீஸ் எடுத்து ஒன் சைட் பீஸ் எடுத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து பாடி லூஸு இது, ஆமோல் இருக்கும் இது, மேலே தையல் பிடிப்பு இது, அப்படியே இடுப்புக்கு கிராஸ் எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ இது வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சா? இது குறுக்கு வழி, அதாவது காப்பி அடிக்கிறது. அளவு ஜாக்கெட்ல இருக்கிறது நான் அப்படியே தைக்கிறேன் அப்படின்றது காப்பி அடிக்கிறது. இந்த இறக்கத்தெல்லாம் நம்ம மாத்துறதுக்குலாம் நம்ம அந்த சின்ன சின்ன ஃபார்முலா பண்றது அது நம்ம மெத்தட் அது. சரிங்களா? இப்போ இதுல என்ன டவுட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கிராஸ் எடுத்துட்டீங்க, ஆனா இங்க ஸ்ட்ரெயிட் கோடு போட்டிருக்கீங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க கிராஸ் எடுத்தாச்சு, இங்க மார்க் பண்ணிருக்கோம். பேக்கு டாட் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச் வேணும். அந்த 1 இன்ச் இங்க வந்துருச்சா? வந்துருச்சா? அப்போ இதுல இருந்து இது ஸ்ட்ரெயிட். நீங்க இந்த கிராஸ் எடுத்தாலும் 1 இன்ச் தள்ளி வச்சு தான் ஸ்ட்ரெயிட் கோட் போட்டுக்கணும். ஓகேவா? இது பேக்கோட மெத்தட். பேக்ல ஏதாவது டவுட் இருக்கா?
பேக்ல இல்ல, ஃப்ரண்ட்ல அந்த பேக் கைக்குழி
இப்போ கட் பண்ணிக்கலாம். இது ஹைட் மார்க்கு, இது பாட்லூஸ் மார்க்கு. ஸோ இதில் ஃப்ரண்ட்டு கட் பண்ணணும். ஸோ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு பேக்கில் நமக்கு என்னென்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹைட்டு தெரியும், ஆம் ரவுண்டு தெரியும், கழுத்தோட அகலம் தெரியும். ஓகேவா? ஹைட்டு மார்க்கிங்கு, கழுத்தோட அகலம் மார்க்கிங்கு, ஷோல்டர் ஆஸ் யூஷுவல் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம், ஆமலும் கட் பண்ணி எடுத்துருவோம், ஆமலோட மார்க்கிங்கு. ஓகேவா? இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரண்ட்டு பார்ட்டை ஊக்குப்பட்டி பார்ட்டோ ஐப்பட்டி பார்ட்டோ எடுத்து இதோட எஜ் லைன் இதுதான். ஓகேவா? அப்போது கீழே பார்டர், அதாவது கீழே இடுப்பு இறக்கத்தில் ஃப்ரண்ட்டோட பட்டி பீஸ் வச்சுருக்கோம். அதுலேருந்து பட்டியோட மார்க்கிங்கு தையல் பிடிப்புக்கு கீழ் பக்கம் ஒரு அரை இன்ச்சு. ஓகேவா? அப்போது டாட் லைன் எங்கே உட்காருது அப்படின்னு பார்த்தோம்னா, டாட் லைனு இங்கே உட்காருது, பட் ஆஃப் இன்ச்சு மேலே, டாட் லைன்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, அது சென்டர் லைன். ஓகேவா? இப்போது ஃப்ரண்ட்டோட நெக்கோட ஹைட்டு டாட் அரை இன்ச்சு பிடிக்கிறோம். இங்கே மடிச்சு வைக்கிறதுக்கு அரை இன்ச்சு இருக்குது, பட் அரை இன்ச்சில் நம்ம பைப்பிங் தான் வைக்கிறோம். பைப்பிங் வைக்கிறதால இந்த டாட்டோட அரை இன்ச்சு மட்டும் விட்டால் போதும். பைப்பிங் இல்லாமல் மடிச்சு தைக்கிறோம் அப்படின்னா 1 இன்ச்சு விடணும். அப்போ நம்ம இது பைப்பிங்ன்றதால ஆஃப் இன்ச்சு விட்டால் போதும். ஓகேவா? இதுதான் ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு. ஓகேவா? அப்போது போட்டுக்கலாம். நமக்கு டாட் பாயிண்டோட அகலம் தெரிஞ்சிருச்சு, கழுத்தோட அகலம் தெரிஞ்சிருச்சு, பட்டியோட ஹைட்டு தெரிஞ்சிருச்சு, டாட் எங்கே உட்காருதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது டாட்டோட சென்டர் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். டாட்டோட சென்டர் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது இந்த டைப் ஆஃப் வியூல நம்ம பண்ணும்போது ஷோல்டர்லேருந்து சென்டர் எடுத்து பண்ணுறோம். அப்போது ஹைட்டு மார்க்கிங்கு, டாட் பாயிண்டோட சென்டர் பாயிண்ட் மார்க்கிங்கு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துக்கலாம். ஓகேவா? கொடுத்துட்டாச்சு. அடுத்தது சைடு ஜாயிண்டோட பட்டி கிராஸ் கணக்கு பண்ணணும். சைடு ஜாயிண்டோட பட்டி கிராஸ் இடுப்பு இறக்கத்துல இருந்து மேலே ஃபினிஷிங் லைனு, கீழே தையல் பிடிப்பு. ஓகேவா? இது ஹைட்டு, அது ஏற்கனவே அஸ் யூஷுவல் இருக்குது. நம்ம பட்டி கிராஸ் மட்டும்தான் வேணும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரவுண்ட் எடுத்துக்கலாம். கழுத்து ரவுண்ட் கட் பண்ணி எடுத்துடலாம் வெளியில். கழுத்து ரிட்டர்ன் பண்ணி மார்க். இப்போ பேக்கை நாம எடுத்துருவோம். ஓகேவா? பேக் எடுத்துருவோம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்கொயர் மார்க் போட்டுக்கலாம். ஆமோலுக்கு ஸ்கொயர் மார்க் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இது இடுப்போட ஹைட்டு, இது பட்டி கிராஸ். பட்டி கிராஸ் அப்புறம் பார்க்கலாம். அப்போ டாட் பாயிண்டோட ஹைட்டு பார்க்கணும். டாட் பாயிண்ட் இருக்கிற இடம் சென்டர் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ டாட் பாயிண்டோட ஹைட் நம்ம செக் பண்ணணும். அப்போ டாட் பாயிண்டோட ஹைட் செக் பண்றதுக்கு அளவு ப்ளவுஸ்ல இருக்கிற சென்டர் டாட்டோட ஹைட்டு அதை பிடிச்சிக்கணும். எட்ஜில் பிடிச்சிக்கிட்டு ஷோல்டர் ரெண்டாக மடிச்சு அங்கே ஃபினிஷிங் லைன்ல இருந்து வைக்கணும். அப்போ டாட் பாயிண்ட் ஹைட் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து அங்கே பாயிண்ட் பண்றோம். ஓகேவா? அப்படியே இந்த கையை எடுக்காம அப்படியே டேர்ன் பண்ணி அப்படியே திருப்பி டாட் பாயிண்டோட உயரத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஃபினிஷிங்கு, தையல் பிடிப்பு ஹாஃப் அன் இன்ச்சு. இப்போ டாட் பாயிண்டோட நமக்கு உயரமும் இடமும் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த கிராஸ் பட்டிக்கு நாம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ஃப்ரண்ட் பார்ட்டு கிராஸ் பட்டிக்கு மார்க் பண்ணிட்டோம். அப்போ டாட் பாயிண்டோட அகலம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த பக்கம் ஊக்குப்பட்டி இருக்கு இல்லையா? இப்போ இது ஃபினிஷிங் லைன், அவுட்டர் லைன்ல இருந்து கிராஸ்ல தையல் பிடிப்பு விட்டு எங்க உட்காருது அப்படின்னு பார்த்து இங்க ஒரு மார்க் பண்றோம். ஓகேவா? மார்க் பண்ணிட்டு அங்க எவ்வளோ இருக்கு, அதுல இருந்து இங்க எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அந்த பாயிண்ட்ல இருந்து இங்க எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதோட கேப் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். எவ்வளோ இருக்கு? இது ஒரு 2, இது ஒரு அரை இன்ச்சு, 2.5 இன்ச்சு இருக்கு. 2.5 இன்ச்சு இருக்கா? இந்த 2.5 இன்ச்சு தான் டாட்டோட அகலம். டாட்டோட அகலம் 2.5 இன்ச்சு இருக்கு. அப்போ டாட்டோட சென்டர் பாயிண்ட்ல இருந்து 1.25 இன்ச்சு இந்த பக்கம், 1.25 இன்ச்சு அந்த பக்கம். அப்போ டாட்டோட ஹைட்ல இருந்து அந்த 1.25க்கும் இந்த 1.25க்கும் முக்கோணம் போட்டுக்கிட்டோம். இது டாட்டோட அகலம். ஓகேவா? அப்போ டாட்டோட ஊக்குப்பட்டி டாட்டோட மார்க் பண்ணி வச்சிருக்கோம். அதுல இருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு இதையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த இதையும் இந்த இதையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகேவா? அடுத்தது ஆமோல் டாட்டுக்கு இந்த கிராஸ் இருக்கு இல்லையா, இந்த கிராஸ்ல இருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அதை ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இப்போ ஊக்குப்பட்டியோட டாட்டை லாஸ்ட் எண்டு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டும் சென்டர் டாட்டோட எண்டு பாயிண்ட்டையும் கிராஸ் பண்ணி எடுத்திருக்கோம். அப்போ கிராஸ் பண்ணி எடுக்கும் பொழுது இந்த ஊக்குப்பட்டியோட சாரி இந்த சென்டர் டாட்டோட ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டை அங்க வைக்கிறோம். இங்க கிராஸ் பண்ணியிருக்கிற இந்த டாட் கிராஸ் வச்சிருக்கோம் இல்லையா, புரியுதா? இந்த கிராஸ் ஊக்குப்பட்டி டாட்டோட லாஸ்ட் ஃபினிஷிங் கிராஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அங்க பாயிண்ட் பண்றோம். இங்க இதை பாயிண்ட் பண்றோம். ஓகேவா? அடுத்தது இந்த இடத்துல ஆமோல் டாட் இருக்கு இல்லையா, ஆமோல் டாட் எண்டு இடம், அதாவது ஆமோல் டாட் முடியிற இடமும் சென்டர் டாட் முடியிற இடமும் ரெண்டுத்தையும் ஒன்னா கிராஸ் பண்றோம். நம்ம ஏற்கனவே ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு வச்சிருக்கோம், ரைட்டா? இந்த ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு வச்சிருக்கோமா, அதுல இருந்து இந்த கிராஸ் பக்கத்துல ஆமோல் டாட் அதாவது சென்டர் டாட்டோட லாஸ்ட் எண்டு ஆமோல் டாட்டோட லாஸ்ட் எண்டை பாயிண்ட் பண்றோம். இப்போ மூணு டாட்டோட எண்டும் பாயிண்ட் பண்ணியாச்சா? அப்போ இந்த பக்கம் கிராஸ்ல இருந்து ஆப்போசிட் சைடில் ஆஃப் இன்ச் டாட்டுக்கு, இந்த பக்கம் நம்ம ஏற்கனவே ஆஃப் இன்ச் விட்டுருக்கோம். இது கால் இன்ச்சு, இது கால் இன்ச்சு. இது டாட்டோட வரைமுறை. அளவு பிளவுஸ்ல டாட் போடுற மெத்தடு.
இதுல 1.5 இன்ச் கரெக்டா வந்துருமாண்ணா?
எதுமா அந்த 1.25 இன்ச்சு சொன்னேன் அதானே வச்சு காட்டுறேன். 1.25 இன்ச்சு வரணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை வச்சு காட்டுறேன். இது கிராஸ். இது 1.25 இன்ச்சு, இது 1.25 இன்ச்சு வரணும் அப்படின்னு சொன்னேன். 1.5 இன்ச் வந்திருக்கு, இங்க 1.5 இன்ச் வந்திருக்கு. ஓகேவா? 1.5 1.25. ஓகேவா? Dot dot dot. அடுத்து கைக்குழின்னு சொல்லி armhole round front back தட்டு கவர் தட்டு கட் பண்ணுறதுக்கு பேக்ல நம்ம 1.25 1 இன்ச் வச்சிருப்போம். ஃப்ரண்ட்ல அதை விட ஒரு ஹாஃப் இன்ச் கம்மி பண்ணி லைட்டா டர்ன் பண்ணி அந்த ஹாஃப் இன்ச் நம்ம கட் பண்றது தான் இங்க டாட்டா கன்வெர்ட் பண்றோம். ஓகேவா? அவ்வளவுதான். இது ஃப்ரண்ட் வரணும்.
வெட்ட வரல
இது டாட் பாயிண்ட். இப்போ டாட் பாயிண்ட்னு பார்க்கும்பொழுது இதை இப்படி மடிச்சு போடும் பொழுது இந்த கிராஸ், அதாவது இந்த ஷோல்டர் சென்டரும் கரெக்டாக இருக்கணும், இதையும் சென்டர் பண்ணி பார்க்கணும். அப்போ இந்த பக்கம் கிராஸ் வரதை நாம அழகா இதை கட் பண்ணி அப்படியே பெண்ட் பண்ணி லைட்டாக எடுத்துக்கலாம். ஏன் இதை கட் பண்ணி பெண்ட் பண்ணி லைட்டாக எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைட் லைன் பெண்ட் கொடுக்கும்பொழுது இந்த சைடில் வர ரிங்கிள்ஸ் கட் பண்ணணும். ஃபிட்டிங் டைட் கொடுக்கும்போது இந்த ரிங்கிள்ஸ் வராது. அதுக்காக இந்த மெத்தட். இப்போ இந்த டாட் பாயிண்ட்டை இப்படி ஊக்கு போட்டு பேக்கில் அந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் மாற்றி மாற்றி ஊக்கு போட்டு எடுத்துக்கலாம். இன்னும் எங்களுக்கு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள கிட்ட வந்துக்கலாம். ஓகேவா? ஃப்ரண்ட் 1.25 1 இன்ச் ரொம்ப கேட்குறவங்களுக்கு 1 இன்ச் அதெல்லாம் இங்கே கேட்க மாட்டாங்க.
1.25.
ஸ்லீவு ஸ்லீவுக்கு அதே மாதிரி கை மடிச்சு தைக்கிறதுக்கு கையோட ஹைட்டு, ஃபினிஷிங் லைனு, தையல் பிடிப்பு, சென்டர் ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட் பண்ணி கையோட ஹைட் எடுக்கிறோம். அதே மாதிரி அடிங்கையோட இறக்கம் கீழேருந்து இங்கே ஃபினிஷிங் லைன், தையல் பிடிப்பு. அடுத்து நம்ம லூஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நம்ம லூஸ்க்கு இந்த ஜாயிண்ட் எடுத்துக்கணும், ஷோல்டரில் ஜாயிண்ட் இருக்கணும். அதை அப்படியே இப்படி பண்ணிக்கணும், ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். ஸ்ட்ரைட் பண்ணி இங்கே எவ்வளோ இருக்குது, இங்கே எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து மார்க் பண்ணுறோம். ஓகேவா? இது ஒரு டைப்பு.
இப்போ இங்கே, இது இங்கே, ரைட்டா? இது ஒரு டைப். இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வேறு டைப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கை மார்க் பண்ணிட்டோமா கீழே தையல் போடுறதுக்கு, அதுலேருந்து அப்படியே வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இந்த கை இங்கே பிடிச்சிக்கணும், இந்த கை இங்கே பிடிச்சிக்கணும், இந்த கை இப்படி பிடிச்சி இதை இங்கே மார்க் பண்ணி கை லூஸு, ஆமோலு, ஆமோல் டாட்டோட, அதாவது ஆமோல் ஃபினிஷிங்கு, தையல் பிடிப்பு, ஆமோலோட லூஸு. ஓகேவா? இங்கே கை இறக்கம், கை நீட்டு. இதுக்கும் அதுக்கும் ஒரு நூல் அளவு கூட வித்தியாசம் இல்லை. ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு பண்ணதுக்கும் ரெண்டாவது பண்ணதுக்கும் நூல் அளவு கூட வித்தியாசம். இது கை லூஸ். ஓகேவா? அப்போது இதுலேருந்து இங்கே ரவுண்ட் எடுத்துகிட்டு போகிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். எங்கே வளைவு வரணும், எங்கே கரெக்டாக பெண்டு திரும்பணும் அப்படின்னு தெரியும். நம்ம ஷோல்டரோட போனில் தான் இந்த சென்டரு உட்காரணும். இந்த பக்கம் 1.75, இந்த பக்கம் 1.75, இல்லை 1.5 இன்ச் அளவுக்கு வரும். அப்போ இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு 3 இன்ச் அளவில் நாம அந்த டேர்னிங் கொண்டு போகணும். இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு, நம்ம டபுளாக மடிச்சிருக்கிறதால 1.5 இன்ச் போதும். நான் 1.5 இன்ச்சில் கிராஸ் எடுத்துட்டேன்னா 1.5 இன்ச்சில் கிராஸ் போதா திரும்புதா, இதை கரெக்டாக கொண்டு போனோம்னாலே கரெக்டாக கொண்டு போயிட்டு எல்போ பெல்ட் ஷேப்பில் கொண்டு போயிட்டு இந்த ஆமோலில் ஜாயின் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்கேலை வச்சு இதில் பாதி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்க. பாதி எத்தனை? 8, 4. அப்போது 4 இன்ச்சு அது அப்படி இப்படி திருப்பி போட்டு அந்த 4 இன்ச்சிலேருந்து இந்த ஷேப். ஆக மொத்தம் நமக்கு தெரிய வேண்டிய இடம் இந்த போன் திரும்புகிற இடம் நமக்கு தெரியணும். இது தெரிஞ்சாதான் நம்மளால கை வந்து ரவுண்டு கரெக்டாக கட் பண்ண முடியும். ஓகேவா? கையோட ரவுண்டு. அந்த பாப்பா ஃபோன் பண்ணாங்களா? ஃபோன் பண்ணவே இல்லை.
ஒரே ஒரு மெசேஜ் போட்டு எனக்கு வேலை இருக்குன்ட்டாங்க.
ம். இப்போ கவர் தட்டு அதே போன் எண்டுலேருந்து லைட்டாக டேர்ன் பண்ணி சென்டர் இருக்கு இல்லையா, சென்டர் மார்க் பண்ணியிருக்கீங்களா, அதில் ஷேப் பண்ணிக்கணும். அங்கே எப்படி ஹாஃப் இன்ச் எடுத்தோமோ அதே அளவு ஹாஃப் இன்ச் எடுக்கணும். இப்போ இதுவும் பேக்கோட ரவுண்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கரெக்டாக வந்தால் தான் நம்ம கட்டிங் கரெக்டுன்னு அர்த்தம். ஃபினிஷிங் லைனு, மேலே ஷோல்டர் ஃபினிஷிங் லைனு, ஜாயிண்ட்டு, கையோட விளிம்பு. ஓகேவா? கரெக்டாக வந்துருச்சா? அப்போ பட்டி நாம செக் பண்ணணும், பட்டி கட் பண்ணணும். பட்டியோட லென்த் பார்க்கறதுக்கு தையல் பிடிப்புக்கு விட்டுட்டு இந்த பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து இதை விட அளவு ப்ளவுஸோட ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா தான் எடுக்கணும். நம்ம சேம் இதே அளவு எடுத்தால் சின்னதாயிடும். ஏன்னா இதை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு கட் பண்ணி மீதி இருக்கிற பீஸ் இது. அப்போது அதை விட ஒரு 1.5 இன்ச் லென்த் எக்ஸ்ட்ரா தான் எடுக்கணும். அப்போ பட்டியோட ஊக்குப்பட்டி பக்கம் இருக்கிற ஹைட்டு கீழ்ப்பக்கம் ஹாஃப் இன்ச் தையல் பிடிப்புக்கு, மேல் பக்கம் ஹாஃப் இன்ச் தையல் பிடிப்பு. அப்போது இந்த எட்ஜில் கீழ்ப்பக்கம் ஹாஃப் இன்ச் தையல் பிடிப்பு, மேல் பக்கம் ஹாஃப் இன்ச் தையல் பிடிப்பு. ஓகேவா? அடுத்தது இந்த கிராஸ் எப்படி வருது அப்படின்னு பார்க்கணும். இந்த கிராஸ் வர்றதுக்கு இந்த பட்டியில் இந்த டாட்டோட ஃபினிஷிங் இருக்கு இல்லையா, தையல் பிடிப்பு விட்டுட்டு டாட்டோட ஃபினிஷிங் எங்கே உட்காருது அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? பண்ணிட்டு ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து அந்த கிராஸ் நமக்கு வேணும். அந்த ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து டாட்டை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தி இந்த பக்கம் இந்த மார்க்கில் வைக்கிறோம். இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மார்க்கில் வைக்கிறோம். ஓகேவா? அந்த மார்க்கில் வச்சு டாட் பாயிண்ட்டு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இங்கே கிராஸ் பண்ணுறோம். கிராஸ். ஓகேவா? அப்போது இதுக்கு அளவு எடுத்து தான் பண்ணணுன்றது இல்லை, போக போக அப்படியே வந்துடும். இவ்வளோ வச்சா கரெக்டாக வந்துடும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் வச்சு கட் பண்ணி போட்டு போயிட்டே இருந்துட வேண்டியதுதான். இதெல்லாம் நான் அளவு எடுத்து ரொம்ப நாள் வச்சுட்டே பட்டியெல்லாம் அளவு எடுக்கிறது இல்லை. இப்போ ஃப்ரண்ட் வைக்கிறதுக்காக, ஃப்ரண்ட் பக்கம் வரணுன்றதுக்காக இந்த மார்க்கு, இந்த மார்க், அந்த மார்க். ஓகேவா? பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை, பட்டி, எக்ஸஸாக இருக்கிற பீசஸ். அவ்வளோதான். அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறது. அளவெடுத்து பண்ணுறதுக்கும் அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். குறுக்கு வலி நிறைய இருக்கும். ஓகேவா?
கைக்குழி வெட்டுறதுக்கு மட்டும் என்ன சொல்லுங்க மேம்.
கைக்குழி வெட்டுறதுக்கு அதுதான் கிராஸ் எடுத்தோம்ல, ஸ்கொயர் எடுத்தோம்ல,
அது அந்த இதுல ஃப்ரண்ட்ல கட் பண்றதுக்கான பிளவுஸ்ல.
அதாவது இப்போது இதே வச்சுட்டேன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்று மேலே ஒன்று வச்சிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஸ்கொயர் போட்டிருக்கேன்னா இந்த ஸ்கொயர் போட்டாச்சு. இந்த ஸ்கொயர்லேருந்து 1.25 இன்ச் தான், 1 இன்ச் மேலே வச்சிருக்கோமா, வச்சிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஸ்கொயர் போட்டாச்சு. ஃப்ரண்ட்டில் 1 இன்ச்சுக்கு பதில் 3/4 இன்ச்சோ இல்லை ஹாஃப் இன்ச்சோ வச்சுக்க வேண்டியதுதான். வச்சுக்கிட்டு அந்த ரவுண்ட் ஷேப் எடுக்க வேண்டியதுதான். இந்த டேர்னிங் இருக்கிற இடம் மட்டும், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகேவா?